ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
MAHA PERIYAVA Andhra மாநிலத்தில் விஜய யாத்திரை மேற்கொண்டிருந்த சமயம் பெரியவா ஓர் ஊரிலிருந்து மற்றோர் ஊருக்கு செல்லும் வழியில் திடீரென்று மழை பிடித்து கொண்டது. மகானுடன் சென்றவர்கள், பெரியவா மழை பெய்கிறது, பல்லக்கிலே ஏறிடுங்கள் என்று கூறினர். MAHA PERIYAVA, அதெப்படி இத்தனை பேர் மழையில் நனைந்து கொண்டு நடந்து வரும்பொழுது நான் மட்டும் பல்லக்கிலா? ஆஹா, நான் நடந்தே வருகிறேன் என பெரியவர் சொல்லிவிட்டார். மேற்கொண்டு நடக்க முடியாதபடி மழை பலத்தது. அருகில் இருந்த கிராம எல்லையில் ஒரு பழைய சிவன் கோவில் தெரிந்தது. சுவாமிகள் அங்கே தங்கி மழையில் நனைந்த காவி வஸ்திரத்தை மாற்றிக்கொண்டார். சுவாமிகள் அங்கே தங்கி இருக்கும் விஷயம் ஊரில் இருந்தவர்களுக்கு தெரிந்தது. அனைவரும் சுவாமிகளை பூர்ண கும்ப மரியாதையுடன் வரவேற்று வணங்கினர். அனைவருக்கும் ஆசி வழங்கிவிட்டு சுவாமிகள் தம்முடைய யாத்திரையை தொடர்ந்தார். சுமார் 8 மைல்கள் சென்றதும் ஒரு கிராமம் வந்தது. அந்த கிராமத்தில் ஜமீன்தார் விஷயம் கேட்டு ஓடி வந்தார். கிராமமே அவரை சூழ்ந்து கொண்டு தங்கள் கிராமத்தில் பெரியவா தங்கி அருள் செய்ய பிரார்த்தித்துக் கொண்டார்கள். பெரியவாளுக்கு என்ன தோன்றியதோ, இங்கு 21 நாள் இருக்கப் போகின்றேன் என்று அறிவித்தார். ஊரில் சத்திரம் ரெடி பண்ணப்பட்டது. பக்தர்களுக்காக விறுவிறு என்று கொட்டாயும் போடப்பட்டது. மறுநாள் காலையில் பெரியவா ஸ்நானத்துக்கு சென்று விட்டார். அவர் திரும்பியதும் பூஜைக்கு உட்கார்ந்து விடுவார். ஆனால் பூஜைக்கு தேவையான வில்வம் எங்கும் கிராமத்தில் கிடைக்கவில்லை. மடத்து காரியதர்சிக்கு ஒரே கவலையாக போய்விட்டது. வில்வம் இருந்தால்தான் பூஜை நடக்கும். பூஜை முடிந்தால்தான் பெரியவா பிட்சை ஏற்பார். இதில் வேறு பெரியவா 21 நாள் இந்த கிராமத்தில் தங்கப் போவதாக சொல்லியிருக்கிறாரே என்று கவலை வேறு அவருக்கு ஏற்பட்டது. பெரியவா பூஜை பொருட்களை பார்த்துவிட்டு வில்வம் இல்லையா என்று கேட்டார். கண்ணில் ஜலம் வழிய காரியஸ்தர், பெரியவா ஜமீன்தார் எல்லா ஆட்களையும் அனுப்பியிருக்கார், வந்துடும் என்றார். பெரியவா பேசாமல் சத்திரத்துக்கு பின்னால் மாட்டுத் தொழுவத்தில் ஒரு கல் பாறையில் தியானம் பண்ண அமர்ந்து விட்டார். 11:30 மணி இருக்கும். இன்னும் வில்வம் வரவில்லை. சரி, இன்று சந்திர மௌலீஸ்வரருக்கு பூஜையோ பெரியவாளுக்கு பிட்சையோ இல்லை போலிருக்கே, இன்னும் 20 நாள் வேறு இங்கு இருக்கணுமே என்று காரியதர்சி பிரமை பிடித்தார் போல நின்று கொண்டிருந்தார். தியானம் பண்ணி கொண்டிருந்த பெரியவா கண் திறந்தார். ஒரு சிறு புன்னகை. மடத்தில் பூஜை கைங்கரியம் செய்து வரும் ஒரு பையன் ஓடி வந்தான். தலையிலே ஒரு பெரிய கூடை, பச்சை பசேரென்று நிறைய 3 தள வில்வம். பெரியவாளுக்கு சந்தோஷம். வில்வமே கிடைக்காதுன்னு சொன்னாலே எப்படி கிடைச்சது? யார் இவ்வளவு ஸ்ரத்தையா வில்வதளம் பின்னமாகாமல் பறிச்சிருக்கா வில்வம்தான் வந்துடுத்தே, பூஜையை ஆரம்பிப்போம் என்று பெரியவா சொல்லி சாஸ்திரோத்திரமாக பூஜை நடத்தி எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கிவிட்டார். யார் வில்வம் கொண்டு வந்தாலோ அவளை கூப்பிடுங்கோ, பிரசாதம் வாங்கிக்கட்டும் என்று பெரியவா சொன்னபோது ஸ்ரீகாரியம் நடுங்கிக் கொண்டே, பெரியவா, இது யார் கொண்டு வந்தான்னே தெரியலை. கீழண்டை வாசலிலே மண்டபத்திலே ஒரு ஓரத்தில் மறைவா திண்ணையிலே இந்த கூடை இருந்தது. யார் வச்சது என்று தெரியவில்லை. ஒரு கால் சந்திர மௌலீஸ்வரரே தன்னுடைய பூஜைக்கு எடுத்துட்டு வந்திருக்கலாம் என்று பெரியவா சிரித்துக்கொண்டே சொன்னார். அன்று முழுவதும் கோலாகலமாக பூஜை நடந்து முடிந்தது. எல்லோரும் பரம சந்தோஷம். மறுநாள் காலை காரியதர்சி அந்த பையனிடம், அப்பனே, இன்னைக்கு மண்டப மூலையில் வில்வம் இருக்கா பாரேன் என்றார். என்ன ஆச்சரியம்! முந்தின தினம் போலவே அங்கே கூடை நிறைய வில்வம் இருந்தது. வில்வத்தை பார்த்த பெரியவா அர்த்த புஷ்டியுடன் காரியதர்சியை பார்த்தார். ஆமாம் பெரியவா, இன்னைக்கும் யாரோ கொண்டு வந்து வச்ச வில்வக்கூடைதான் இது. யார் இப்படி ரகசியமா கொண்டு வரான்னு கண்டுபிடிக்க நாளைக்கு விடிய காலம்பர முதலே நீ கண்காணி. அந்த ஆசாமியை கையோடு எங்கிட்டே அழைச்சிட்டு வா என்று மகா பெரியவா உத்தரவு பிறப்பித்தார். மறுநாள் அதிகாலையிலேயே காரியதர்சி மண்டபத்து ஓரம் மறைந்து கொண்டு வில்வம் யார் கொண்டு வந்து வைக்கிறார்கள் என்று காத்திருந்த போது 8:30 மணி சுமாருக்கு ஒரு தெலுங்கு பையன் தலையில் கட்டுக்குடுமி, அழுக்கு வேட்டி, மூலக்கச்சம், தலையிலே ஒரு கூடையில் வில்வம் எடுத்து வந்து வழக்கம் போல் பந்தக்கால் அருகே வைத்துவிட்டு திரும்பும்போது எதிரே ஸ்ரீகாரியம் வழிமறித்து நின்றார். பையன் ஸ்ரீகாரியம் காலில் விழுந்து வணங்கினான். ஸ்ரீகாரியம் அரைகுறை தெலுங்கிலே போய் குளிச்சுட்டு தலையை முடித்துக்கொண்டு நெத்திக்கு ஏதாவது இட்டுக்கொண்டு துவைத்த வேட்டி வஸ்திரத்தோடு மதியானம் வா, சாமி கிட்டே அழைச்சிட்டு போறேன் என்றார். பையன் தலையாட்டி விட்டு நழுவினான். 3 மணி சுமாருக்கு வெள்ளை வேட்டி, நெத்தி பூரா விபூதியும் எண்ணெய் வழிய தலைவாரி குடுமி முடித்துக்கொண்டு பயபக்தியோடு அந்த பையன் மெதுவாக உள்ளே நுழைந்தான். எதையோ தேடிக்கொண்டிருந்த பெரியவா விழிகள் அந்த பையனை பார்த்தவுடன் மலர்ந்தது. நமஸ்காரம் பண்ணி ஓரமா நின்ற பையனை அருகே அழைத்தார். நீ யாரப்பா? உன்னுடைய பேர் என்ன? புரந்தர கேசவங்கய்யா. தமிழ் பேசுறியே எப்படி? ஐயா, எங்கப்பா தாங்க சொல்லி கொடுத்தாக. அம்மா 2 வயசுலேயே போயிட்டாங்க. நாங்களெல்லாம் மதுரை பக்கம் உசிலைப்பட்டிங்க. அப்பாரு புழைப்புக்கு இங்கே வந்தாரு. எனக்கு 6 வயசு இருக்கும்போது கூட்டியாந்தாரு. ஜமீனிலே மாடு மேய்க்கிற வேலை. பள்ளிக்கூடம் போகலே. அப்பாரு பாட்டுன்னா உயிரையே விட்டுடுவாரு. தியாகராஜ சுவாமி பாட்டு, புரந்தரதாசர் பாட்டு எல்லாம் பாடுவாரு. எனக்கும் சொல்லி கொடுத்திருக்காரு. இப்போ இல்லைங்க, 2 வருஷம் முன்னாலே போயிட்டாரு.
நான் தான் இப்போ ஜமீன்லே மாடு மேய்க்கிறேன். 12 வயசுங்க இப்போ. அது சரி, இந்த ஊரிலே வில்வம் கிடையாதாமே, உனக்கு மட்டும் எப்படி கிடைச்சது? 4 கல்லு தாண்டி மலை அடிவாரத்திலே மாடு மேய்க்கும்போது ஒரு தடவை அப்பாரு எலே புரந்தரா, அதோ அந்த காலில் இருக்கு பாரு 3 இலை மரம், அதுதான் வில்வ மரம். சிவன் சுவாமிக்கு அதை போட்டு பூஜை பண்ணுவாங்க, ரொம்ப விசேஷமான இலை அப்படின்னு சொன்னாரு. 3 நாள் முன்னே சாமி மடத்துக்காரங்க கூட இலையை காட்டி கேட்டாங்க. மாடு மேய்க்கிறவன் கொடுத்தா பூஜை செய்ய மாட்டீங்களோ அப்படின்று பயத்தில் கூடையை தினமும் கொண்டு வச்சேங்க சுவாமி, சத்தியமுங்க, மன்னிப்பு கேட்குறேங்க. மகா பெரியவா அவனை கண்களால் பரிபூரணமாக பார்த்து கொண்டே, புரந்தரகேசரு, உனக்கு என்ன வேணும்? ஏதாவது ஆசை இருந்தா சொல்லு, மடத்திலிருந்து செய்ய சொல்றேன் என்றார். சிவசிவா சாமி, எங்கப்பாரு எரே புரந்தரா, எதுக்கும் ஆசைப்படக்கூடாதுன்னுட்டாரு. எனக்கு ரெண்டே ரெண்டு ஆசைங்க, ஒன்று இப்போ சொல்கிறேன், மற்றது சாமி இந்த ஊர்லேருந்து போறீங்கல்ல அன்னைக்கு சொல்கிறேன். கண்ணால் பொலபொலவென்று கண்ணீரோடு அவன் சொன்னதை கேட்டு மகா பெரியவா மிக்க பரிவுடன், புரந்தரா, உன்னுடைய முதல் ஆசையை சொல்லு என்றார். சாமி எங்கப்பாரு எனக்கு புரந்தரதாசர் தியாகராஜர் பாட்டு எல்லாம் சொல்லி கொடுத்ததை சாமி முன்னால நீங்கள் இந்த ஊரிலே இருக்க வரை நான் பாடி காட்டி சாமி அதை கேட்கணும். மகா பெரியவா புலாங்கிதமடைந்தார். அப்படியே ஆகட்டும், நீ பாடு, நான் கேட்கிறேன். சந்திர மௌலீஸ்வரர் கிருபை உனக்கு உண்டு, க்ஷேமமாயிருப்பே. பெரியவா பிரசாதம் தன் கழுத்திலிருந்த துளசி மாலையையும் அவனுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தார். பெரியவா ஊரில் இருக்கும் வரை தினமும் வில்வமும் புரந்தரன் பாட்டும் பெரியவாளுக்கு கிடைத்தது. அவன் குரல் இனிமையாக இருந்ததும் உச்சரிப்பு பிழைகளை அவ்வப்போது பெரியவா திருத்தி அவன் பாட்டில் மகிழ்ந்தார். 21 நாள் பெரியவா ஊரை விட்டு கிளம்பிட்டா. அனைவருக்கும் ஏக்கம். பிரசாதங்களை வழங்கி புறப்படும் போது பெரியவா கண்கள் எதையோ தேடியது. ஓரத்தில் கண்களில் நீரோடு ஒரு கம்பத்தை கட்டிக்கொண்டு புரந்தரன் நின்று கொண்டிருந்தான். அவனை கைகாட்டி அருகில் அழைத்து, புரந்தரா, உன்னுடைய இரண்டாவது ஆசையை இன்னைக்கு சொல்றேன் நீயே, அது என்ன? சாமி, மாடு மைக்கச்சியே நாங்க பேசிக்குவோம், அப்பாரு சொல்வாரு. இதை பாடுற புரந்தரா, நமக்கு சாமி கிட்டே ஒரு ஆசைதான் கேட்கணும். செத்துட்டோம்னா மோட்சம் வேணும், அது மட்டும்தான் கேட்கணும். சாமி, எனக்கு மோட்சம் கிடைக்கணும், அருள் செய்யுங்க. மகா பெரியவா அதிர்ந்து போனார். பரபிரம்மம் வாஞ்சையோடு அவனுக்கு அருளிற்று. புரந்தரா, உரிய காலத்தில் உனக்கு மோட்சம் கிடைக்க நான் சந்திர மௌலீஸ்வரரை வேண்டிக்கிறேன், நீ சந்தோஷமாக போ என்று ஆசீர்வதித்தார். பிறகு ஜமீன்தாரை கூப்பிட்டு, இந்த புரந்தரகேசன் சம்பந்தமாய் எல்லா விஷயங்களையும் மடத்துக்கு தெரியப்படுத்துங்கோ என்றார்.
பல வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் மதியானம் 2 மணிக்கு பெரியவா திடீரென்று எழுந்து காமாட்சி அம்மன் கோவிலுக்கு புஷ்கரணிக்கு சென்று ஸ்நானம் செய்து தியானத்தில் அமர்ந்தார். விட்டு விட்டு 1 மணிக்கு ஒரு தரம் புஷ்கரணியில் ஸ்நானம் ஜபம். 6 மணி வரை இது தொடர்ந்தது. பெரியவா கரையேறினார். அப்போ 7 மணி இருக்கும். ஒருத்தன் மடத்திலே இருந்து வேகமா சுவாமிகள் கிட்டே வந்தான். என்ன என்று கண்களால் வினவ, கர்னூல்லே இருந்து தந்தி யாரோ புரந்தர கேசுலு சீரியஸ் என்று அனுப்பியிருக்கா. யார் என்று தெரியல பெரியவா. காரியதர்சியிடம் பெரியவா சொன்னது இதுதான். அந்த புரந்தரகேசவன் இப்போ இல்லை, சித்த முன்னாடி தான் காலகதி அடைஞ்சிட்டான். நான் அவ ஊரிலே போய் தங்கியிருந்த போது கிளம்பும் அன்னைக்கு எனக்கு நீங்க மோட்சம் வாங்கி கொடுக்கணும் என்று கேட்டான். சந்திரமௌலீஸ்வர சுவாமி கிருபையாலே உனக்கு அது கிடைக்கும் நேன். திடீரென்று அவனுக்கு ஏதோ விஷக்காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு. புரந்தரகேசவன் இப்போ இல்லை, விஷஜுரத்திலே அவஸ்தைப்பட்டு போயிட்டு வேற பிறவி எடுத்துட்டான். அவனுக்கு இன்னும் 6 பிறவி இருக்கு. அதுக்கப்புறம் அவன் மோட்சம் போகணும். சந்திரமௌலீஸ்வரரை பிரார்த்தனை பண்ணி 6 பிறவிக்கு ஸ்நானம் பண்ணி ஜபம் பிரார்த்தனை பண்ணி அந்த நல்ல ஆத்மாவுக்கு என்னுடைய கடமை செய்துவிட்டேன் என்றார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.